அனைவருக்கும் வணக்கம். Ayodhya ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் ஜனவரி இருபத்தி இரண்டு அன்று நடைபெற உள்ள நிலையில் ஏராளமான பிரபலங்கள் தங்களது வாழ்த்தினை தெரிவித்து வருகின்றனர். அதே போலத்தான் பாடகி சித்ரா வெளியிட்ட வீடியோ ஒன்றில் Ayodhya யில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறும் போது அனைவரும் ராமநாமம் உச்சரியுங்கள், ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெயராமா என்று சொல்லுங்கள், அத்தோடு அன்று மாலை அனைவரது வீடுகளிலும் ஐந்து முக விளக்கேற்றுங்கள் என கேட்டுக்கொண்டிருந்தார்.
എല്ലാവർക്കും എൻ്റെ നമസ്കാരം. Ayodhya യിൽ പ്രതിഷ്ഠാ ദിനം ജനുവരി ഇരുപത്തിരണ്ടിന് നടക്കുമ്പോൾ ഉച്ചയ്ക്ക് പന്ത്രണ്ട് ഇരുപതിന് ശ്രീരാമ ജയരാമ ജയ ജയ രാമ എന്ന രാമമന്ത്രം ജപിച്ചുകൊണ്ടിരിക്കണം എല്ലാവരും. അതുപോലെ വൈകുന്നേരം അഞ്ച് തിരിയുള്ള വിളക്ക് വീടിൻ്റെ നാനാഭാഗത്തും തെളിയിക്കണം. ഭഗവാന്റെ അനുഗ്രഹം എല്ലാവർക്കും പരിപൂർണമായിട്ടുണ്ടാകട്ടെ എന്ന് പ്രാർത്ഥിക്കുന്നു. ലോകാ സമസ്ത സുഖിനോ.
பாடகி சித்ராவின் இந்த பதிவுக்கு அவர் மதசார்பற்ற தன்மையிலிருந்து விலகிவிட்டதாகவும் ஒரு அரசியல் கட்சியின் பக்கம் சாய்ந்து விட்டதாகவும் சிலர் சமூக வலைத்தளங்களில் தங்களது கருத்தை பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திமுக போன்ற கட்சியினர் தான் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதில் என்ன தவறு என நமக்கு புரியவில்லை. பாடகி சித்ரா ஒரு ஹிந்து பெண். அவரது மத நம்பிக்கையை தூக்கி வைத்து கொண்டாடுவதில் என்ன தவறு? இதனை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாதவர்கள் அவருக்கும் சங்கி பட்டத்தை சூட்டிவிட்டு இருக்கிறார்கள். கருத்து சுதந்திரம் என்பது யாருக்கு என்பதே இப்போது கேள்விக்குறியாக நிற்கிறது. மொத்தத்தில் ஆளும் கட்சியினரும் அவர்களுக்கு ஒத்து ஊதும் நிலைய வித்வான்களும் அறிவாலய ஒட்டு திண்ணை குடியிருப்பாளர்களும் இருநூறு ரூபாய் கூலிவான்களும் எதை செய்தாலும் அது கருத்து சுதந்திரம். இதுவே மற்றவர்கள் என்றால் அவர்களது கருத்து சுதந்திரத்தை முடக்க என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய துடிக்கிறது அதிகார வர்க்கம். ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு. அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. நன்றி.